எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது காரணம் இந்த கௌரி கிருஷ்ணன் சம்பவம் தான் நான் ஒரு விதத்தில் கேட்டேன் அவங்க ஒரு விதத்தில் போயிட்டு ஸ்டூப்பிட் சென்ஸ் இல்லாத கொஸ்டின் அப்படின்னாங்க அதனால் அடுத்த ப்ரெஸ் மீட்ல அவங்கள வந்து திருப்பி கேள்வி கேட்க வேண்டியதாக ஆகிடுச்சு அந்த பொண்ணை வந்து அவங்கள வந்து நான் பாடிஷம் பண்ணல இடையை தான் வந்து ஹீரோ கிட்ட தூக்குனால கேட்டோம் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது வந்து ஒரு ஜாலியான கொஸ்டினாக கேட்கப்பட்டது அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அதுக்காக அவங்க வந்து மனசை அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஏன்னா அவங்க வந்து ஒருத்தரை தாக்கணுங்கிறது என்ன இல்லை அப்படின்னு இன்னைக்கு ட்விட் போட்டிருக்காங்க எனக்கும் அவங்க மனசை நோக்கரிக்கணுங்கிறது என்ன இல்லை இந்த நிகழ்வால் ஏதாவது அவங்களுக்கு வந்து மன வருத்தம் ஏற்பட்டிருந்தா மன காயம் இது எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நாமும் நம்ம நிலையில இருந்து இறங்கி வரணும் அப்படின்ட்டு நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் எந்த உள்நோக்கமும் இல்லை இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் ஆச்சி ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்